ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை வெத்தலை விளக்கு போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள். முருகனை நல்லா வேண்டிக்கோங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து ஓ ஓரைன்னு சொல்லுவாங்க, அந்த ஓரையில் போடணும்னு சொல்லுவாங்க. நல்லா வேண்டிக்கோங்க. அலங்காரம் நல்லா பண்ணியிருக்கேன். பூ மட்டும்தான் எனக்கு மிஸ்ஸிங், அவங்க எடுத்துகிட்டே வரல. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் எடுத்துகிட்டு வருவாங்க சொன்னாங்க. சரி, வெள்ளிக்கிழமை போட்டுக்கலாம் முருகனுக்கு. ஆக்சுவலாக செவ்வாய் வெள்ளி வந்து முருகனுக்கு ரொம்ப விசேஷம். இது வந்து சமயபுரம் அம்மாவுக்கு நான் வேப்பிலை போட்டிருக்கேன் செவ்வாய்க்கிழமைன்னு. நல்லா வேண்டிக்கோங்க.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வந்து நான் முருகன் வந்து நான் வெத்தலை விளக்கு போட்டு நான் சாமி கும்பிடுவேன். அந்த வெத்தலை விளக்கு நீங்கள் பாருங்கள். முருகனை நல்லா கும்பிட்டுக்கோங்க. உங்கள் என்ன வேண்டுதலோ பிரார்த்தனை பண்ணுங்கள். அதுவும் நல்ல எண்ணத்தோடு நல்லா, அது வந்து ஒரு நியாயமாக இருக்கணும். அந்த பிரார்த்தனை வந்து நியாயமாக இருக்கணும். அந்த பிரார்த்தனை வந்து முருகன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு வெத்தலை விளக்கு போடுங்க. நான் எப்போவுமே போட்டுட்டு தான் இருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு புதுசாக சொல்லிகிட்ருக்கிறேன். வெத்தலை விளக்கு முருகனுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் சாமி கும்பிடுங்க. இவெல்லாம் விளக்கெல்லாம் வச்சுட்டு எல்லாம் சாமிலாம் கும்பிட்டுட்டு உங்களுக்கு வந்து நான் சாம்பிராணி எல்லாம் போட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு நான் வந்து யூடியூப் எடுத்துட்ருக்கேன். என்னடா பக்கத்தில் மூஞ்சி குண்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க, க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கேன். செல்ஃபி ஃபோன் இருக்குல்ல, அதில் வந்து செல்ஃபி இதில் வந்து நான் எடுத்திருக்கேன், பக்கத்தில் எடுத்திருக்கேன். இப்போ என்னென்னா, ஒருத்தவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி ஆயில் ஃபேஸ் ஆயில் ஃபேஸாக இருக்குது, இப்போ பார்த்தா எண்ணெய் வடிகிற ஃபேஸாகவே இருக்குங்க, காலையில் எந்திரிச்சாவே எண்ணெய் வடிகிற ஃபேஸாக இருக்குது, அதுக்கு ஏதாவது எனக்கு டிப்ஸு சொல்லுங்கள், எனக்கு அழகு குறிப்பு சொல்லுங்கள் அப்படின்னு ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்கள் எப் எப்படி நீங்கள் கால் பண்ணி எனக்கு சொல்லும் போது எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். பின்னாடி பத்து பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் யாராச்சும் என்கிட்ட கேட்டாங்கன்னா. சரி, உங்களுக்காக நான் சொல்கிறேன். வாழைப்பழம், நல்ல வாழைப்பழம், நல்ல வாழைப்பழத்தை வந்து நல்லா வந்து இது பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஒரு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதில் வந்து ஆரஞ்சு பழம் இருக்குல்ல, அந்த ஆரஞ்சு பழத்தையும் சேர்த்து கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கி அது அந்த மிக்சியிலேருந்து அதை ரெண்டையும் கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு அது வந்து ஒரு ஸ்பூன் தேன், பெரிய கொஞ்சம் இவ்வளோ பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் தேன் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸ் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. அன்றைக்கி ஃபுல்லாக சோப்பு போடாதீங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணிகிட்டே வாங்க. நீங்களே சொல்லுவீங்க என்கிட்ட எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும், ஆயில் ஃபேஸ் இருக்காது, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எனக்கு இந்த ட்ரெஸ் வந்து நான் வந்து அம்மு ஃபேஷன் ஸ்டைலில் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து எனக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.